தேர்தல் களம் வருங்காலங்களில் வரக்கூடிய அந்த களமே என் ஆட்சி தலைமைக்கு கண்டுரைப்பேன் வழிகாட்டும் களமாகும். வழிகாட்டக்கூடிய களமாகவும் தடமாகவும் சூழலாகவும் காலமாகவும் அமையுங்கிறார். பலமுறை அரங்கன் தொண்டர்களால் சிறக்கும். படைபலமாய் அரங்கன் தொண்டர் படைகள் சேர சேரவே சத்திய ஜோதி அமைப்பு சேவைதனில் தன்னை வெளிப்படுத்தி மாறுதலை தமிழகந்தொட்டுமே மண்ணுலகமெங்கும் உருவாக்கி அற்புதம் நிகழ்த்தும் அப்படிங்கிறார். அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் களம் முருகப்பெருமானுடைய ஞான ஆட்சி, ஞானிகள் ஆட்சி துவக்கமாவதற்கு வழிகாட்டலாக அமையும். தொண்டர்களெல்லாம் அன்னதனால் அரங்கனுடைய ஞான படைகளாக ஒன்று சேர்ந்து சத்திய ஜோதி என்கின்ற பேரமைப்பை சேவையை கொண்டு பின்பு அரசியல் களமாக அதை வெளிப்படுத்தி தமிழகத்திலிருந்து உலகமெங்கும் இந்த மாற்றத்தை உருவாக்குவோம், உருவாக்கி அற்புதம் நடத்துவேன் அப்படிங்கிறார். நிகழ்த்தவே என் ஆசி பெற்ற மக்களுக்கு நிலவுலக என் ஆட்சியில் அலங்கரிக்க வாய்ப்பு. அதனால் என் ஆசி பெற்றவங்க தான், அரங்கமகனால் தேர்வு செய்யப்பட்டவர்கள்தான் முருகப்பெருமான் என் ஆட்சியை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வகையான ஞானவான்கள் சூழ்ந்த சபையாக. அதனால் வர்ற காலகட்டங்கள்லாம் சட்டமன்றம் அஞ்ஞானவான்களுக்கு, சுயநலவான்களுக்கு, பொருள் பற்று கொண்டவன்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பாக இருக்காது. ஞானவான்களெல்லாம் நிறைந்த சபையாக வரலாறு காணும் அரங்கன் அவதாரத்தால் இந்த பேருலகம். இப்படி ஐயா வந்து நமது குருநாதர் வந்து அவதரித்த நோக்கமும் அவதாரத்தின் மகிமையும் இந்த பேருலகம் வரலாறாக கண்டுகளிக்கும் அப்படிங்கிறார். உலகோர் ஒன்றிணைய வேணும் அரங்கன் வழி. அதனால் இந்த மாற்றம் நடக்கணும். இப்படி முருகப்பெருமான் வந்து ஆட்சி புரியணும். அப்பேற்பட்ட தலைமை உண்டாகணும்னா உலக மக்கள் எல்லாம் ஓங்கார குடில் ஞானி அரங்கன் வழியில் வந்து சேர வேண்டும். உலகோர் ஒன்று பெற வேண்டும் அரங்கன் தர்ம வழி. ஆசான் அரங்க மகான் தந்துள்ள தர்ம வழிமுறைகளை ஏற்று ஒன்றுபட்டு சேவையாற்ற வேண்டும். பழக அரங்கன் படை உலகமெல்லாம் புழங்க பாலதண்டாயுதன் யான் இறங்கி ஞான ஆட்சி படைப்பேன். இப்படி இந்த தர்ம சேவை பழக்கம் அதிகமாகி எல்லா பக்கமும் இந்த மாதர்மம் வளர்ந்து அதன் மூலம் ஆசான் அரங்கனுடைய பேரும் புகழும் ஆசான் அரங்கருடைய அவதார நோக்கமும் மக்களிடத்தில் புழக்கமாகி இந்த சக்தி பெருக பெருக முருகப்பெருமான் யான் அந்த சக்திக்குள் இறங்கி ஞானாட்சியை படைப்பேன் அப்படிங்கிறாரு. அறிவுரை ஆசிமுற்றே சுபம். அன்னதனால் நாம் எல்லாம் ஞான சபையான ஓங்காரக்குடில் நோக்கி வந்து ஆசான் அரங்கருடைய கொள்கை வழி ஓங்காரக்குடிலில் ஒன்று சேர்ந்து அன்னதான சேவையில் ஒன்றுபட்டு குருநாதரின் சத்திய ஜோதி அமைப்பு வெளிப்படுமாறு சேவை களம் காண வருகின்ற சட்டமன்ற களமே சத்திய ஜோதி அமைப்புக்கு வாய்ப்பு களமாக மாறி அன்பர்களுக்கு ஞான ஆட்சியும் அகிலத்துக்கு பாதுகாப்பு தருகின்ற ஞானிகள் ஆட்சியும் முருகப்பெருமானே சூட்சமமாய் தலைமை ஏற்கின்ற நல்லாட்சி காலமாக மாறும். அதனால் வாழும் கடவுள், வாழும் ஞானி, உலகமாற்றம் புரிய வந்த குருநாதர் நமது ஆசான் ஓங்காரக்குடில் ஞானியை வந்து கண்டு வணங்கி இந்த மாற்றம் நடக்க நாமும் அங்கத்தினர்களாவோம். வாரீர் வாரீர் என அன்பர்களுக்கு வேண்டுதல் வைத்து குருநாதரை வணங்கி அடியேன் இந்த பேட்டியை நிறைவு செய்கின்றேன்.